செப்பு வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளுன்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி இங்கே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அப்பருக்கு திருக்கைலாய காட்சி வழங்கிய நாள் ஆடி அமாவாசை நாள். திருக்கைலாய பரம்பரை.
சாமி அம்பாள் முந்தட்ல పెట్టారు.
அது திருப்பி அமுங்குங்க, அது திருப்பி அமுங்குங்க.
லேசா உனக்கு.
நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணியே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.
சிவனே போற்றி.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் பொற்படம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.